இயேசு கிறிஸ்து தரையில என்ன எழுதினார்? ஆமென். இயேசு கிறிஸ்து குனிந்து தரையில எழுதுறாரு. வேதபாரகர் பரிசேயர் வந்து அந்த விபச்சார ஸ்திரியை கையும் மெய்யுமாக பிடித்து வந்து, இவளுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறீங்க, இவளுக்கு என்ன தீர்ப்பு செய்ய போறீங்க, இவளுக்கு என்ன அதிகாரம் கொடுக்க போறீங்க, ஆவலா இருக்கிறாங்க. அந்த கிராமத்தில் இருக்கிற பெரியோர் சிறியோர் எல்லாரும் கூட்டிட்டாங்க. ஆனா இயேசு கீழே குனிந்து தரையில எழுதுறார். என்ன எழுதினார்? இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியாது. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சத்தியத்தை கர்த்தர் வெளிப்படுத்த விரும்புகிறார். இயேசு கிறிஸ்து என்ன எழுதினார்? அப்ப அவர் எழுதப்பட்டது என்ன பாருங்களேன். அந்த யோவான் 7ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல, இவைகளுக்கு பின்பு யூதர்கள் இயேசுவை கொலை செய்ய வகை தேடினபடியால், யூதர்கள் இயேசுவை எப்படின்னா கொலை செய்யணும், அவர் தேவையில்லாத சத்தியங்கள், தேவையில்லாத புது உடன்படிக்கை இதெல்லாம் கொண்டு வராரு, புது உபதேசத்தை கொண்டு வராரு. யூதர்களுக்கும் இஸ்ரவேலர்களுக்கும் வேதபாரகருக்கும் இது சரி வரல. மோசனுடைய நியாயப்பிரமாணத்தை கை கொள்றவங்களுக்கு அது புது உடன்படிக்கை அவங்க கிறிஸ்தவர்களை மாற விரும்பலை. அவங்க பழைய ஏற்பாடு தான், அவங்களுக்கு மோசனுடைய நியாயப்பிரமாணம் தான் முக்கியம். இயேசு கிறிஸ்து அதை முக்கியப்படுத்தலை. அதனால தான் அவரை கொலை செய்யணும், எதிர்ப்பாக பேசுகிறாரு, மோசேக்கு நியாயப்பிரமாணத்துக்கு விரோதமாக பேசுகிறாரு. எல்லாமே பைபிள் தான். ஆனால் எதை முக்கியப்படுத்தணும் என்பதுதான் கிறிஸ்தவர்கள் அறிந்து கொள்ளணும், இன்றைய கிறிஸ்தவர்கள். அப்போ கொலை செய்ய வேண்டும் என்று வகை தேடினபடியில் அவர் யூதாவிலே சஞ்சரிக்க மனதில்லாமல் கலிலேயாவிலே சஞ்சரித்து வந்தார். யூதருடைய கூடார பண்டிகை சமீபமாக இருந்தது. சொன்ன 7:37 பண்டிகை கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு, பண்டிகைக்கு எல்லா யூதர்களும் இஸ்ரவேலர்களும் அங்க வந்துருவாங்க. எல்லாரும் உலகத்திலிருந்து எந்த மூலையில இருந்தாலும் அந்த பண்டிகைக்கு வந்துருவாங்க. அப்போ சத்தமிட்டு இயேசு பிரசங்கம் பண்றாரு. என்னன்னா, ஒருவன் தாகமா இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமா இருக்கவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். பிரசங்கிக்கிற தாகமா இருக்கிறவன் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். அந்த பண்டிகையிலே கடைசி நாளிலே இயேசு பிரசங்கிக்கிறார். அப்போ இந்த வேதபாரகர் பரிசேயர் இந்த விபச்சார ஸ்திரீ, நீ என்ன சொல்லுகிறீர்? மோசேயினுடைய நியாயப்பிரமாணத்தின்படி கொலை செய்யப்பட வேண்டும். அப்ப இயேசு தரையில் எழுதுகிறார். என்ன எழுதுகிறார் என்றால், எரேமியா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் எரேமியா 17ஆம் அதிகாரம் எரேமியா 17ஆம் அதிகாரம் 13வது வசனம். இஸ்ரவேலின் நம்பிக்கையாகிய கர்த்தாவே, உம்மை விட்டு விலகுகிற யாவரும் வெட்கப்படுவார்கள். அவர்கள் ஜீவனுள்ள தண்ணீரின் ஊற்றாகிய, ஏன்னா ஜீவ தண்ணீர் அவர்தான். இயேசு பிரசங்கம் பண்ணாரு, தாகமா இருக்கிறவர்களை என்னிடத்தில் வாருங்கள், ஜீவ தண்ணீரை நான் கொடுக்கிறேன். அப்போ ஜீவனுள்ள தண்ணீர் ஊற்றாகிய கர்த்தரை விட்டு விலகி போனபடியால், இயேசுடைய சகோதரர்களே விலகி போனாங்க. வேதபாரகர், பரிசேயர், யூதர்கள் இயேசு விட்டு விலகி போறாங்க. உம்மை விட்டு அகண்டு போனவர்கள் பெயர் புழுதியில் எழுதப்படும். புழுதியில் என்றால் மண்ணு. அந்த மண்ணில் எழுதுறாரு. பரிசேயர், சதுசேயர், வேதபாரகர் எல்லாருடைய பெயரும் எழுதுறாரு. அதுதான் அந்த புழுதியில் அவர்கள் பெயரெல்லாம் எழுதுறாரு. இயேசு விட்டு யார் விலகி போறா, யாரெல்லாம் பாவம் செய்கிறா, யாரெல்லாம் பாவத்தை இன்னும் குறை பேசிக்கிட்டு அலையிறாங்க, எல்லாருடைய பெயரை எழுதுறாரு. இயேசு கிறிஸ்து எழுதினது சுற்றிலும் இருக்கிற அவர்களுடைய பாவங்களை குறித்து எழுதுகிறார். ஆமென். மீண்டும் அந்த அதிகாரத்தை யோவான் 8ஆம் அதிகாரத்தில், அந்த அதிகாரத்தில் நாம் பார்ப்போமானால் 8:7, யோவான் 8:7 அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டு இருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன். சுற்றில் இருக்கிறாங்க பெரியோர் சிறியோர், அவங்களுடைய பெயரை எழுதுறாரு. அவர் மறுபடியும் குனிந்து தரையில எழுதினார். மீண்டும் மீண்டும் எழுதிட்டே இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய பாவங்களையும் என்னுடைய பாவங்களையும் கர்த்தர் எழுதுகிறார். எவ்வளோ பாவங்களை பண்ணியிருக்கணும் எழுதுனா என்ன ஆகும் இல்லை? மறைவான பாவங்கள், மறைவான குற்றங்கள் யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. ஒரு நாளைக்கு இயேசு எழுதுவார். இன்னைக்கு எழுதி நம்ம கையில கொடுத்துட்டாரு. எதை செய்யணும், எதை செய்ய வேண்டாம் என்று எழுதி, எதை பேசணும், எதை பேச வேண்டாம், எதை போதிக்கணும், எதை போதிக்க கூடாது, பெரியோர்களுக்கு, சிறியோர்களுக்கு, ஊழியக்காரர்களுக்கு, கணவன் மனைவி பிள்ளைகளுக்கு, சபையாருக்கு எல்லாமே எழுதி கொடுத்துட்டாரு. இதுக்கப்புறம் எழுத வேண்டியது இல்லை. இதை பார்த்து படித்து அதன்படி நடக்க கடவோம். மீண்டும் குனிந்து எழுதுகிறார். அவர்கள் அதை கேட்டு தங்கள் மனசாட்சியினாலே கடிந்து கொள்ளப்பட்டு, அதை பார்க்குறாங்க. அந்த பெயர்லாம் ஒவ்வொரு உள்ளத்துலேயும் மனசாட்சியில் குத்தப்படுறாங்க. நம்ம இவ்வளோ பாவத்தை செய்கிறோம், இவ்வளவு வந்து பாவத்துல அகப்பட்டாள் என்று சொல்றோமே. அப்ப இயேசு சொல்றாரு, தங்கள் மனசாட்சியில் கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர் முதல் சிறியோர் வரை ஒவ்வொருவராக போய்விட்டார்கள். இயேசு தனித்திருந்தார். அந்த ஸ்திரீ நடுவே நின்றாள். பெரியோர் முதல் சிறியோர் வரை, சின்ன பிள்ளைங்க கூட நிற்க முடியல. அதனால தான் இப்போ எல்லாருக்கும் ஜெபம் பண்ணோம். சின்ன பிள்ளைகளும் பாவம் செய்கிறாங்க. பொய், கீழ்ப்படியாமை, கெட்ட வார்த்தைகள், அப்பா அம்மாக்கு தெரியாம இந்த பாவம் அவங்களுக்குள்ளே குத்தப்படுது. நம்மளே நீங்க பாவமா இருக்கிறோம் வந்து அந்த ஸ்திரீயை தவிர வேறொருவரையும் காணாமல், ஸ்திரீயை உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே? ஒருவனாகிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்றார். அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றார். இயேசு அவளை நோக்கி, நான் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே.